அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எல்லாருமே 1 கிராம் கோல்டுல கொலுசு வந்தா சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணான்னு நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. நிறைய கொலுசு நம்ம கிட்ட இருக்கு உறவுகளே. எங்களாலதான் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து உங்ககிட்ட அப்லோட் பண்ண முடியல, அதுதான் உண்மை. இப்ப இந்த வீடியோல பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் நிறைய கொலுசு வந்திருக்கு. ஒரு 5-6 டிசைன்ஸ் யூனிக்கான டிசைன்ஸ் காட்டுறோம். ரெகுலரா நீங்க போட்டுக்கலாம் இந்த கொலுசை. ஒரு வருஷம் கலர் கேரண்டியே கொடுக்குறோம்.
கொடுக்குறோம். ஒரு
அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிட்டு இந்த கொலுசு வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு கொலுசு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு ரிட்டர்ன் நாங்களே வாங்கிக்குவோம் உறவுகளே. நீங்க ரெகுலரா போடும்போது ஒரு வருஷம் கலர் கேரண்டியும் கொடுத்துட்றோம். நம்ம கிட்ட கொலுசு மட்டும் இல்ல உறவுகளே, நெக்லஸ், ஆரா, செயின், வளையல் நிறைய ஐட்டம் எல்லாமே இருக்கு. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நம்பர் தரோம். ஏதோ ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லா நம்பர்லயும் பிஸியா தான் இருக்கிறாங்க. ஸோ ஏதாவது நம்பர்ல பிஸியா இருந்தா இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க கேட்கறதெல்லாம் டிசைன்ஸ் அனுப்பி விட்டுருவாங்க. யாருக்கெல்லாம் இந்த கொலுசு வேணுமோ உடனே ஆர்டர் கொடுங்க. இந்தியா முழுவதுமே நாங்க டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends, Coimbatore karumbukadai. Coimbatore, Tiruppur, Mettupalayam உறவுகளா இருந்தா முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக நம்ம கடைக்கு வாங்க. வர முடியாத உறவுகள் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் மூலியமா கூட செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore.